திரு அன்னியூர் சிவாலயம் என்பது திருநெறியப்பர் கோவில், அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில், Agnipureeswarar திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் பொன்னூர் என்ற இடத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 62வது தலமாகும். இத்தலத்தின் இறைவன் Agnipureeswarar என்றும் அம்பிகை பெரிய நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலம் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்தலத்தின் தீர்த்தம் அக்னி தீர்த்தமாகும். தலமரம் வன்னி மரம் ஆகும். காத்தியாயனி மகளாக அம்பாள் தோன்றி இறைவனை மணக்க தவம் புரிந்து அவ்வெண்ணம் ஈடேறப் பெற்றார் என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். கும்பகோணம் காரைக்கால் சாலையில் எஸ்புதூர் வந்து அங்கிருந்து தெற்கில் திரும்பி வடமட்டம் சென்று அதே பாதையில் மேலும் சென்றால் இக்கோவிலை அடையலாம். திருமணத்தில் தடை உள்ளவர்கள் இங்குள்ள இறைவனுக்கு அர்ச்சனை செய்து திருவீழிமிழலை சென்று வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஒரு நம்பிக்கையாக உள்ளது. வீடு வியாபார தலங்களில் வாஸ்து குறைபாடு உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்வது சிறப்பாகும். இத்தலத்தை வாஸ்து பரிகார கோவில் என்று இப்பகுதி மக்கள் அழைக்கின்றனர். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய், இரத்த கொதிப்பு உள்ளவர்கள் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சிவனுக்கு கோதுமையால் செய்த பொருளை நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் விரைவில் குணமாகும் என்பது ஒரு நம்பிக்கையாகும். பார்வதி தேவி காத்தியாயன் முனிவரின் மகளாக பிறந்து இறைவனை அடைய இத்தலத்தில் தவம் இருந்தாள். இறைவன் பார்வதிக்கு காட்சி தந்து இத்தலத்தின் அருகிலுள்ள திருவீழிமழலையில் திருமணம் செய்து கொண்டார். எனவே இது திருமண தடை நீக்கும் தலமாகும். கட்டிடம் கட்டுவதில் தாமதம் ஏற்பட்டால் 7 செங்கல் கொண்டு வந்து இங்கு வைத்து வழிபட்டு தொடங்கினால் தடையின்றி கட்டலாம் என்பது ஐதீகம். இங்குள்ள பஞ்சமூர்த்திகளில் சோமாஸ்கந்தமூர்த்தி மிகவும் அழகானதாகும். சிவபெருமானை புறக்கணித்துவிட்டு மற்ற அனைவரையும் அழைத்து தட்சன் யாகம் நடத்தினான். யாகத்தில் கலந்து கொண்டவர்களில் அக்னி தேவனும் ஒருவன். சிவனை அவமதித்து நடத்தப்பட்ட யாகத்தில் கலந்து கொண்டதற்காக இவன் பத்ரகாளியாலும் வீரபத்ரராலும் தண்டிக்கப்பட்டு சாபம் பெற்றான். அக்னிக்கு சாபம் ஏற்பட்டதால் எந்த யாகத்திலும் கலந்து கொள்ள முடியவில்லை. யாகம் நடத்தப்படாததால் மழை வளம் குன்றியது. உயிர்கள் வாழத் தொடங்கின. இதனால் வருந்திய அக்னி தேவன் இத்தலம் வந்து லிங்கம் அமைத்து தீர்த்தம் உண்டாக்கி வன்னி இலைகளால் இறைவனை அர்ச்சித்து சாபம் நீங்க பெற்றான். வன்னி என்றால் அக்னி என்று ஒரு பொருள் உண்டு. இவ்வாறு அக்னி தேவன் வழிபட்ட தலமாதலால் இத்தலம் அன்னியூர் ஆனது. இறைவன் Agnipureeswarar ஆனார். தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என ஆனது. இம்மை அம்மை என விரண்டும் இவை மெய்மை தானறியாது விளம்புவர். மெய்மையால் நினைவார்கள் தம் வல்வினை வம்மின் தீர்ப்பர் கண்டீர் வன்னியூரரே என்று திருநாவுக்கரசரால் தேவார பாடல் பெற்ற தலமாகும். இத்தலத்தின் இறைவன் Agnipureeswarar என்றும் அம்பிகை பெரிய நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலம் காலை 7:30 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும்.
சுவாமி பேரு அக்னிபுரீஸ்வரர், அம்பாள் பேரு கௌரி பைரவர். தட்சன் செய்த யாகத்தோட தொடர்புடைய பல தலங்கள், அந்த தலங்கள் இது ஒன்று. சிவபெருமானை புறக்கணித்து தட்சன் மாபெரும் யாகம் செய்த அந்த யாகத்துக்கு சிவபெருமானை ஆணவத்தால் அழிக்கலை. ஆனால் அந்த யாகத்தில் போடப்பட்ட அவிர்வாகங்களை அக்னி தேவன் அந்தந்த தேவதைக்கெல்லாம் கொண்டு கொடுக்கிறார். சிவபெருமான் வராத யாகம் யாகமாகாத தடுத்தாலும் ஆணவத்தால் போடப்பட்ட அந்த பொருள்களை அக்னி தேவன் கொண்டு கொடுத்ததுனால சினமுற்ற சிவபெருமான் வீரபத்திர கடவுளை தோற்று வச்சு அக்னி தேவன் கையையும் நாக்கையும் துண்டிக்கிறார். அக்னிதேவன் கையும் நாக்கும் துண்டிக்கப்பட்டு அவர்கிட்ட இருக்கிற சுவாகாங்கிற சக்தி ஒரு விட்டு போகட்டும் அப்படின்னு சாபம் அளிக்கிறார். அந்த சாபம் அளிக்கப்பட்டதுனால அக்னி தேவன் இல்லாமல் யாரும் யாகம் நடக்க முடியல. உலகத்தில் யாகம் நடக்காதனால பசியும் பஞ்சம் ஏற்பட்டது. தனக்கு ஏற்பட்ட சிவபழியும் சிவாபராதம் நீங்கத்தாக இந்த தளத்தில் வன்னிமலைக்காட்டில் இறைவனை ஸ்தாபித்து அக்னிபுரீஸ்வரர் அப்படிங்கிற நாமத்தை சொல்லி அக்னி தீர்த்தம் ஏற்படுத்தி இறைவனை வழிபட்ட போது இழந்த கையும் நாக்கும் இந்த ஊரில் கிடைச்சதா வரலாறு. இந்த சுவாகாங்கிற சக்தி மீண்டும் கிடைச்சது. நம்ம வீட்டில் எந்த நல்லது கெட்டதாலும் ஹோமங்கள் பண்ணும்போது அக்னி சுவாகா, யமாய சுவாகா, தர்மாய சுவாகா அப்படின்னு எடுத்துக்கொள். சுவாகதம்னா வடமொழியில் வாங்க, சுவாகான்னு எடுத்துக்கொள். இந்த சுவாகாங்கிற இழந்து போன சக்தி மீண்டும் இந்த ஊர்ல இருந்து கிடைச்சது. அக்னிதேவன் பூஜை பண்ணி சுவாமியை ஸ்தாபித்ததுனால அவருடைய முகம் எங்கே பார்த்தாலும் பளபளம் மின்னக்கூடிய பானம் இந்த ஊரில். வாசல்லேருந்து பார்த்தாலும் சுவாமி பானம் பளபளம் மின்னும். யார் வந்து இறைவனை வழிபட்டு பூஜித்தாலும் அவருடைய அக்னி சம்பந்தப்பட்ட நோய் இருந்தால் உடம்புல கொப்பளம் வர்றது, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட அதிகரிக்கிறது, குறையிறது, அதாவது அம்மை நோயால் பாதிக்கப்படுறவங்க, குறிப்பாக ரத்த கொதிப்பு உள்ளவங்க இந்த கோயிலில் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தயிர் சாதம் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா ரத்த கொதிப்புலேருந்து நீங்களாம் அப்படிங்கிறது தல வரலாறு. காய்க்காணி முன்னிட்டு மகளாக அம்பாள் இந்த இடத்துல பார்வதி அப்படிங்கிற பேரில் பிறந்து இறைவனை திருமணம் செய்துக்கிட்டே தவம் இருந்தது இந்த ஊர். அருகில திருவீழிமிழலை தலம் பார்த்துருப்பீங்க. அங்கே மாப்பிள்ளை சாமி இருக்கிற பக்கத்தில், சுவாமி பக்கத்தில் மாப்பிள்ளை சாமி சன்னதி இருக்கும். இந்த மாப்பிள்ளை சாமிக்கு இது பெண் வீடு. நம்ம வீட்டில் திருமணம் நடந்தால் மாப்பிள்ளை வீடு பெண் வீடு இருக்கும் இல்லையா, இது பெண் வீடு. 35 வயது கடந்தும் ஆண் பெண் இருப்பார்கள். ஏதோ ஒரு காரணத்தால் கல்யாணம் நடக்கலை, கல்யாணம் நடக்கிற கவலையாக இருக்கிறவங்க இந்த ஊர் வந்து அம்பாளுக்கு முதல்ல மாலை சாத்திட்டு திருமலை இருக்கிற மாப்பிள்ளை சாமிக்கு மாலை சாத்தினாங்கன்னா திருமண தடை நீங்கும். இறைவனை வழிபடும் போது உடம்பு சம்பந்தத்தில் ஆரோக்கியம் கிடைக்கும். அம்பாளை வழிபடும் போது திருமண தடை நீங்கும். ஞானம் காட்டுவர் நன்னெறி காட்டுவர் தானம் காட்டுவர் படைந்தார்க்கெல்லாம் தானம் காட்டி தன் தாளடைந்தார்க்கு வானம் காட்டுவோர் வன்னீரே அப்படின்னு நாவுக்கரசர் அற்புதமான பதிகம் இருக்கு.
வாய்ப்பு கிடைத்தால் ஒருமுறை இத்தலத்திற்கு வந்து அக்னிபுரீஸ்வரரின் அருளை பெறுங்கள். அடுத்து நாம் 63வது தலமான கருவேலி சர்க்குணநாதேஸ்வரர் சன்னதியில் சந்திப்போம்.